வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடிகாமத்தில், அதாவது கொடிகாமம் சந்தியிலிருந்து ஒரு 600-700 மீட்டர் தூரத்தில், கொடிகாமம் மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த காணியை பற்றி தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு பக்கம், ஒரு பக்கம் தகரம் அடைக்கப்பட்டிருக்கு, மற்ற பக்கம் வேலியெல்லாம் அடைக்கப்பட்டிருக்கு. இந்த காணி விற்பனைக்கு வந்திருக்குது. கிட்டத்தட்ட 21 பரப்பு காணி விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த 21 பரப்பு காணியும் பிரித்து கொடுக்கப்பட மாட்டாது. இந்த காணி பிரித்து கொடுக்கப்பட மாட்டாது, மொத்தமாக தான் பெற்றுக்கொள்ள முடியும். பண்ணைகள் அமைக்கிறது, தோட்டங்கள் செய்கிறது, தென்னைகள் வைக்கிறதுக்கு பக்கத்துல எல்லாம் தென்னைகள் எல்லாம் ரொம்ப வச்சிருக்கிறாங்க. இந்த காணி விற்பனைக்கு வந்திருக்குது. இதுக்குள்ள தண்ணி நிற்கிறதோ அப்படியான ஒரு விஷயங்களும் கிடையாது. இந்த காணிக்கு உரிமையாளரால் சொல்லப்படுற விலை 5.5 லட்சம் மாத்திரமே. இந்த 21 பரப்பையும் தோட்டம் செய்கிறதுக்கு, தென்னை வைக்கிறதுக்கு, இல்லாட்டி அவங்க நிறுவனங்களை எதுவும் அமைக்கிறதுக்கு, மெயின் ரோட்லேருந்து ஒரு மூன்றாவது காணியாக தான் இருக்கிறபடியாக ஏதாவது நிறுவனங்கள் அமைக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் வீடுகள் அமைக்கிறதுக்கு யாராவது ஃபேமிலியாக சேர்ந்து இணைஞ்சு வாங்கக்கூடிய மாதிரி இருந்தாலும் இது நல்ல ஒரு முதலீட்டுக்குரிய நல்ல ஒரு காணி. இதற்கு கிட்ட நிறைய விலையில் காணிகள் விலையை சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு லாபகரமான விலையில் வந்திருக்குது. இந்த காணியை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும்னு சொன்னால் இந்த திரையில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த காணியை வந்து பார்வையிட முடியும். பார்வையிட்டு ഇതിൻ്റെ சகல ஆவணங்களும் தெளிவாகவும் மிக உறுதியாகவும் சோழ வேலையிலேருந்து சகலதும் தெளிவாக காணப்படுகின்றது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த யூடியூப் சேனலில் நிறைய வீடியோக்கள் போடப்பட்டிருக்கின்றன. இந்த வீடியோ மட்டுமில்லை, இன்னும் நிறைய காணிகள் விற்கிற சம்பந்தமான வீடியோக்களும் போடப்பட்டிருக்கின்றன. அதை நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். அதோடு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.